ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி கான்டெஸ்ட் வீடியோ, வார வாரம் வியாழக்கிழமை நம்ம கான்டெஸ்ட் வீடியோ போட்டுட்ருக்குறோம். இதில் வந்து கலந்துக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு வீடியோலேயே சொல்லியிருப்பேன், அதுக்கப்புறம் வீடியோலேயும் சொல்லியிருப்பேன். இன்றைக்கும் எப்படி கான்டெஸ்ட்டில் கலந்துக்கிறதுங்கிறத நான் ஒரு இன்ட்ரொடக்ஷன் சொல்கிறேன், ஷார்ட்டாக சொல்கிறேன், நீங்கள் வந்து கேட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க இல்லைங்களா, இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணணும், இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணணும், குட்டு இல்லாட்டி பெட்டு சூப்பர்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கமெண்ட் பண்ணணும். இல்லை வந்து எமோஜி எது வேணாலும் எது பண்ணாலும் சரி, பேட் வேர்ட்ஸ் வேண்டாம். நீங்கள் வந்து நார்மலாக வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணால் போதும். ஸோ வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணதும் கமெண்ட் பண்ணதும் லைக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா விஷுவலாக தெரியும், ஓகேங்களா? உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ அந்த விஷுவலாக தெரியறதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கொடுக்குற கூகுள் ஃபார்ம் லிங்க்கை வந்து போயிட்டு அந்த ஃபார்மில் வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எல்லாம் வந்து அப் அப்லோடு பண்ணணும், ஓகேங்களா? அப்லோடு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு குறி சின்ன ஒரு அமௌண்ட் தான், அது வந்து வந்து ஒரு நாற்பத்தொம்பது ரூபா, ஓகேங்களா? ஸோ அந்த அமௌண்ட் வந்து பே பண்ணிவிட்டு நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டேன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எஸ் கொடுக்கணும். ஸோ அதெல்லாம் வந்து அதில் இருக்கும், டீட்டெயிலாக இருக்கும், தமிழில் தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கூகுள் ஃபார்ம் லிங்க் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அந்த லிங்க்கில் போயிட்டு அதில் கேட்டிருக்க கொஸ்டின்லாம் ஆன்சர் பண்ணிவிட்டு ஒரு சின்னதாக ஒரு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ஃபீ, ஓகேங்களா? ஒரு ஃபார்ட்டி நைன் ருபீஸ் நாற்பத்தொம்பது ரூபா நீங்கள் பே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கலந்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ வந்து எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து இதை ரிவ்யூ பண்ணுவேன். ரிவ்யூ பண்ணிவிட்டு யாரெல்லாம் வந்து அமௌண்ட்டு கட்டி இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களோ அவங்களுடைய பேர், அவங்களுடைய ஊர் பேர் மட்டும் எழுதி இந்த மாதிரி சீட்டில் இந்த மாதிரி டப்பாவில் வந்து நான் வந்து போட்டு வச்சுக்குவேன். ஸோ டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு வாரம் வாரம் வந்து இதை வந்து குலுக்கி யார் பேர் விழுதோ அவங்க பேர் பேருக்குள்ளவங்களுக்கு வந்து நான் அக்கௌண்ட் வந்து ஒரு அக்கௌண்ட் ஃப்ரீயாக கொடுத்துருவேன், ஓகேங்களா? இதுதான் வார வாரம் இப்போ நான் செஞ்சிட்ருக்கிறேன். முதல் வாரம் வந்து ஒருத்தருக்கு விழுந்துச்சு, அவங்களுக்கு வந்து நான் கொடுத்தாச்சு. அது அன்றைக்கே வந்து ஒரு மணி நேரத்துலேயே நான் வந்து அனுப்பிட்டேன். ஸோ இந்த வாரம் இப்போ வந்து யார் பேருக்கு வருதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து குலுக்கலாம். ஸோ நான் குலுக்கிறேன். ஸோ குலுக்கியாச்சு. குலுக்கிட்டு இப்போ வந்து நான் எடுக்கிறேன். ஸோ இப்போ வந்து ஒரு சீட் எடுத்துருக்கிறேன். ஸோ இந்த சீட்டில் யார் பேர் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பேர் வந்து முரளி கொடைக்கானல்னு சொல்லிட்டு போட்டிருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும், ஓகேங்களா? ஸோ முரளி கொடைக்கானல். ஸோ இவர் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணியிருக்கு, கமெண்ட் பண்ணியிருக்காரு. அதுவும் இல்லாமல் நம்ம நம்ம வந்து இந்த அமௌண்ட்டு பே பண்ணி கூகுள் ஃபார்மில் வந்து சப்மிட் பண்ணியிருக்காரு. ஸோ இவருக்கு வந்து நம்ம வந்து இன்றைக்கி Mturk account ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி வந்து நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணி ரெக்கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் வந்து கொடுப்போம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் அமௌண்ட்டு இருக்கிறவங்க வந்து அக்கௌண்ட் நம்மக்கிட்ட வாங்குறீங்க. அக்கௌண்ட் வாங்கினதுக்கப்புறம் வந்து அதோட விட்டுறாமல் உங்கள் ஃப்ரே ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் மெம்பர்ஸ்க்கு வந்து யாருக்கெல்லாம் நீங்கள் வந்து நம்ம சேனலில் ரெக்கமெண்ட் பண்ணுறீங்களோ, நம்ம சேனலில் ரெக்கமெண்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட அக்கௌண்ட்டு இருக்குது அதை நீங்கள் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து சொல்லும்போது அவங்க வந்து உங்கள் பேரை சொல்லி வாங்கும்போது உங்கள் பேரை வந்து அப்படியே ஆட் பண்ண ஆட் பண்ணுவோம். ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கும் வந்து அக்கௌண்ட் வந்து ஃப்ரீயாக கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ இதுதான் ப்ரொசீஜர். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஸோ இதே மாதிரி வாரம் வாரம் வியாழக்கிழமை தவறாமல் வந்து இந்த கான்டெஸ்ட் வீடியோ வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks thanks for வாட்சிங். பை.